Bigg Boss seven Tamil மாயாக்கும் Bigg Boss eight Tamil Soundariyaக்கும் போட்டி வச்சா கண்டிப்பா மாயா பெட்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப Soundariya வந்து இன்னைக்கு டாஸ்க்ல டோல் டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் அவுட்டா போயிட்டாங்க. அதை எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அந்த அம்மா அந்த கிரியேட்டிவிட்டி எல்லாம் ஒண்ணுமே எல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சதுதான். அப்ப அந்த அம்மா வந்து அவுட் ஆனதுக்கு அப்புறம் பண்ற கேவலம் இருக்கு பாருங்க, உச்சம் உச்சம் வன்மத்தின் உச்சம். தீபக் கிட்ட போய் வந்து முத்துக்குமரனை வந்து ஆடுற ஆட்டம் சரியில்லை, அவன் அப்படி பண்றான் இப்படி பண்றான், அவனோட முதுகுல குத்திடுவான், அவனை வந்து அவன்கிட்ட பொம்மை அதை சேஃபா வந்து இன்னொருத்தர் கொடுத்து போட்டு தான் அடுத்தவங்களுடைய பொம்மையை எடுக்கலாம், கவனமா இருங்க அப்படின்னு தீபக் செருப்படி கொடுத்து விட்டார். பிடிச்சி இல்லையே அவன் சரியா தானே ஆடுறான்னு அந்த அம்மாக்கு இப்படியோ போட்டு இப்படியே திரும்பி போவோம். திரும்பி போயிட்டு சிவகுமார்கிட்ட, அந்த சிவகுமார் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுமில்ல, பொண்டாட்டி பாக்குறாங்களோ இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா சிவாஜி சாரோட குடும்பம் பாவம், பாக்குற பொண்ணுங்களோட கண்ணத்தை கிள்ளிக்கொண்டே இருக்கான். இன்னைக்கு வந்து தர்ஷிகாவோட கண்ணத்தை வந்து கிள்றாரு. அது என்ன பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரியல. அப்ப அவரு சேர்ந்து முத்துவை பத்தி கேவலமா கதைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து ஜெஃப்ரி கிட்ட போகுது. ஜெஃப்ரி கிட்ட போய் வந்து முத்து தப்பா பண்றான், முத்து தப்பா பண்றான் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ராயனு ஜெஃப்ரி அவங்க வந்து பேசி கொண்டிருக்காங்க, முத்து தப்பா பண்றான், முத்து தப்பா பண்றான்னு. அதுக்கப்புறம் ஜாக்லினு அப்படியே சொல்லி கொண்டிருக்கு. இதுவே சாச்சனா ஏதாவது பண்ணியிருந்தா எனக்கு அத்தனை ரிவ்யூவர்ஸும் சாச்சனா இப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு மானத்தை கெட்டு போட்டு அந்த எலும்பு துண்டை வாய்க்குள்ள வச்சுக்கொண்டு பேசி கொண்டிருப்பாங்க. ஆனா இங்க பிஆர் அக்கால பண்றாங்க, எலும்பு துண்டு போடுறாங்கல்ல, கிறிஸ்துமஸ் வருது இல்ல, ஐபோன் வேணும் இல்ல, ஒரு வேணும் பேச மாட்டான் சரிங்களா. சோ அப்படி முத்து மீது வன்மத்துல இந்த Soundariya வந்து அப்படியே வன்மத்தை பரப்புது. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து பரப்பி கொண்டிருக்கு. இதுதான் வந்து இப்ப லைவ்ல நடந்து கொண்டிருக்கு மக்களே சரிங்களா. இதனால் தான் Soundariya இப்படிப்பட்ட நபர் அப்படி என்பதை ஃபர்ஸ்ட் வீக்கே நம்ம வந்து சொல்லியிருப்போம் சரிங்களா. போன சீசன் செவனுக்கு போன ஏண்டா டேய் அந்த ஆள் வந்து பாக்க பயங்கரமா அந்த அம்மாக்கு பிஆர் வேலையை முதல் நாளே ஆரம்பிச்சுது. சொல்லப்போனா பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முதலே ஆரம்பிச்சுட்டு, ஸோ திறமை இல்லாம சுய புத்தி இல்லாம ஒரு நபர் உள்ளுக்குள்ள வந்தா எப்படி செயற்படுவாங்க அப்படி என்பதற்கு Soundariya உதாரணம். என்னதான் பிஆர் டீமுக்கு காசு எவ்வளவு கொடுத்தாலோ, அவங்க என்னதான் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணாலோ, நமக்கு புத்தி இல்லை, அறிவில்லை, கிரியேட்டிவிட்டி இல்லை அப்படின்னா ஒன் ஒரு பருப்பும் வேகாது சரிங்களா. அதே நேரத்தில் நம்ம கிட்ட காசு இல்லை, தெரிஞ்ச செலிபிரிட்டி இல்லை, நம்மளை தூக்கி பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னாலும் நம்ம கிட்ட குணமும் திறமையும் இருந்துச்சு அப்படின்னா அந்த குணமும் திறமையுமே நம்மளை பணத்தை தாண்டி பேச வைக்கும் அப்படி என்பதற்கு முத்தா ஜொலிக்கிற முத்துக்குமரன் அவர்கள் சிறந்த உதாரணம் சரிங்களா. லைவ்ல பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு தூரம் கேவலமா வந்து Soundariya வந்து அந்த மூட்டி விடுற வேலை பார்த்து கொண்டிருக்காங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட நம்பரை வந்து சில கூட்டம் சில ரிவ்யூவர்ஸ் எலும்பு துண்டை வாயில வச்சுக்கிட்டு பெருமையா பேசுற நினைக்கக்குள்ள கவலையா கிடக்கு. ஆனா அவங்க அவங்களோட மூஞ்செல்லாம் சேர்த்த அவங்களே அடிச்சுக்கிறாங்க அப்படி என்பதுதான் உண்மை சரிங்களா. பல பெரிய ரிவ்யூவர்ஸ் இருக்கிறவங்க ஒரு லட்சத்தி பதினாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் அவங்களுடைய மானத்தை இழந்துட்டாங்க. பல மக்கள் அவங்களை காரி துப்புறாங்க சரிங்களா. ஓகே மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.